वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्न।
ஓம் நாகத்வஜாய வித்மகே பத்ம அஸ்தாய திமகி தன்னோ ராகு பிரஜோதயாத். வணக்கம். ராகுவோட கர்மப்பதிவு கொண்ட ஒரு நட்சத்திரம், ராகுவோட அதிகாரத்தில் பிறந்த ஒரு நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பற்றி பார்க்க போகிறோம். பூசம் நட்சத்திரம் ஒரு வீட்டில் லக்னமாவோ இல்லை லக்னாதிபதி போய் நின்ற நட்சத்திரமாவோ இல்லை ராசியாவோ அமைகிற பட்சத்தில் அவங்க எந்த மாதிரியான தொழில் செய்யலாம், வேலை தொழில் இந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பரிகாரம் அது எல்லாமே பார்க்கலாம். அவங்களுக்கு என்ன பீஜ மந்திரம் இது எல்லாமே பார்க்கலாம். ஒரு வீட்டில் வந்து பூசம் நட்சத்திரம் இருக்குதுன்னா அங்கே சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப் இருக்கும். சர்வீஸ் ஓரியன்ட்னா police service, military service, bus driver, மருத்துவம், மெடிக்கல், இந்த நர்சிங்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப் இருக்கும். இப்போ எங்கள் அப்பா கூட பிறந்த அண்ணா பெரியப்பா, எனக்கு பெரியப்பாவோட பையன், அவருடைய லக்னம் போய் பூசம் நட்சத்திரத்தில் நிற்குது. அவருடைய அப்பா எங்கள் பெரியப்பா வந்துட்டு கண்டக்டராக இருந்து ரிட்டையர்டாக இருக்கார், சர்வீஸ் ஓரியன்ட் ஜாப். இன்னொரு அண்ணாவோட ஒய்ஃப் வந்துட்டு இவங்க நர்சிங்கு, சர்வீஸ் ஓரியன்டு. அது இல்லாமல் அப்ராடு அவங்க வீட்டில் தொடர்பு வரும், வெளிநாடு தொடர்பு வரும், மருத்துவம் தொடர்பு வரும், வெளிநாடு தொடர்பு வரும். மருத்துவம் வந்து நர்சிங் இருக்காங்க. ப்ளஸ் வந்து இவரே கூட அந்த பூசம் லக்னம்னும் போது இவரே கூட இவருக்கு தேவையான டாக்டர் கிட்ட போகாமல் இவருக்கு தேவையான மெடிசன் எல்லாம் கூகுளில் சர்ச் பண்ணி இவரே மெடிசன் வாங்கிக்குவார். இங்கிலீஷ் மெடிசன் ஆகட்டும், சித்த மருத்துவமாகட்டும் இவரே செஞ்சுக்குவார். ஸோ அந்த மாதிரி பூசம்னாலே அங்கே மருத்துவம் வரும். குறியாடிகள், சாமியார்கள், இல்லாட்டி தேர் வடம் பிடிச்சி இழுக்கிறவங்க, கோயில் பரிவட்டம் கட்டுறவங்க. இப்போ இவர் சாமுண்டி என்னுடைய அந்த லக்னம் போய் பூசத்தில் நிற்குது இல்லைங்களா, எங்கள் பெரியப்பாவுக்கே வந்து பரிவட்டம் கட்டுவாங்க. அவருடைய சொந்த ஊர் கோயிலில் வந்துட்டு பரிவட்டம் கட்டுவாங்க. அவருக்கு அந்த மாதிரி பரிவட்டம் கட்டுறது வாக்கு பலிதம் இவங்களுக்கு உண்டு. ஜோதிடம் அறிந்தவர்கள் இவங்க ஃபேமிலியில் உண்டு. இந்த லக்னம் தம்பி, என்னுடைய தம்பி பெரியப்பா பையன் சொன்னாங்களா, லக்னம் போய் பூசம், அவரே வந்து ஜோதிடம் படிச்சிருக்காரு. அவருடைய ரிலேட்டிவ் அண்ணன் நானுன்றதால, சித்தப்பா பையன்றதால எனக்கு ஜோதிடம் நல்லாவே வருது. அதே வகையில் இவங்களது வந்து வெளிநாடு தொடர்பு உண்டு. அவருடைய கூட பிறந்த அண்ணா வந்து வெளிநாடு இப்போது கிளம்புறாரு, வெளிநாடு போகிறாரு. ஸோ வந்து பேக்கரி வைத்தவர்கள் உண்டு. இன்னொரு பெரியப்பா அவங்க பசங்க எல்லாமே வந்துட்டு 2 3 பேருக்கு மேலே எல்லாம் வந்து பேக்கரி, நிறைய எங்கள் ரிலேட்டிவ்ல வந்து பேக்கரி இருப்பாங்க, பேக்கரி வச்சுருப்பாங்க. மெடிசின்ஸ் உண்டு, என்ஜினியரிங் உண்டு, எலக்ட்ரானிக்கல், சாஃப்ட்வேரு, வெளிநாடு போய் தொடர்பு பெற்று வேலை செய்கிறது. இவங்க ஃபேமிலியில் ஆஸ்துமா, வீசிங், டிபி, கேன்சர் உண்டுங்க. இப்போ என்னுடைய பையனே எடுத்துக்கோங்க, என் பையன் லக்னமே பூசம் தான். ஏன் எங்கள் பெரியப்பா பையன்லாம் போனோம், என்னுடைய பையன் லக்னம் வந்து பூசம். அப்போ அவங்க அப்பான்னும் போது நான் வந்துட்டு இதுதானே என்ன மந்திரம் படிச்சிருக்கேன் சார், பூசாரி அப்படின்றது கோயில் அர்ச்சகருக்கான தமிழ் முறையில் சென்னையில் SRM யூனிவர்சிட்டியில் வந்து டிப்ளமோ இன் தமிழ் அர்ச்சகர் அப்படின்னு ஒரு படிப்பு இருக்குது. தமிழ் அர்ச்சகர் படிப்பு நானே படிச்சிருக்கேன். அப்போ அர்ச்சகர் பூசாரின்றது வந்துடுச்சு. ஜோதிடம் வந்துடுச்சு. அதே மாதிரி மருத்துவம் கொண்டவங்க இதில் உண்டு. நானே சித்த மருத்துவம் படிச்சிருக்கேன் தூத்துக்குடியில் அபிஷேக் காலேஜில். ஸோ சித்த மருத்துவம் படிச்சிருக்கேன். ஸோ இதெல்லாமே அந்த ஃபேமிலியில் வந்துடும். பூசம் எங்கள் தம்பி, எங்கள் சன்னோட லக்னம். அப்போது அதில் வந்து ஆஸ்துமா, வீசிங், டிபி கேன்சர் கொண்டவங்க உண்டு. எங்கள் பையன் பிறந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு வந்து 6 மாதம் டிபிக்கான டேப்லெட் எடுத்தாங்க. டிபி இருந்து டிபி இருமல், வறட்டு இருமல்னு பேர். டிபி இருந்து டிபிக்கான டேப்லெட் எடுத்தாங்க. எங்கள் பையன் பிறந்ததுக்கப்புறம் டிபி வந்துருச்சு. ஆஸ்துமா, வீசிங், டிபி கேன்சர்னு பேர். டிபி இருந்துச்சு. அதே மாதிரி வெளிநாடு தொடர்பு, எங்கள் மச்சான் ஒருத்தர் வெளிநாடு போயிருக்காரு, எங்கள் ஒய்ஃபோட அண்ணா. எங்கள் ஃபேமிலியில் இல்லையா, அப்பா வகையில் அம்மா வகையில் வரணும். இந்த குழந்தை இருக்குன்னா அந்த அப்பா வகையில் அம்மா வகையில், அம்மா வகையில் வந்துட்டு எங்கள் மச்சான் வந்துட்டு அம்மா, எங்கள் ஒய்ஃபோட அண்ணா வந்து வெளிநாடு அப்ராடு போயிருக்காரு. வெளிநாடு தொடர்பு. மருத்துவம், சித்த மருத்துவம் வந்துருச்சு. இன்னும் வந்துட்டு பேக்கரி கொண்டவங்க எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் பேக்கரி, எங்கள் அண்ணாவங்கெல்லாம் பேக்கரி தொழில், குறி சொல்கிறவங்க உண்டு. இந்த மாதிரி வந்துட்டு அதே மாதிரி 2 நிமிஷத்தில் பேச வேண்டியதை ரொம்ப நேரம் இழுத்து பேசுவாங்க. எக்ஸாம்பிள் நானே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆகிட்டு இருக்கோம் நான் சொன்ன விஷயமே. இவங்களுக்கு வந்துட்டு உணவு சார்ந்த தொழிலும் கனரக வாகனங்கள் நல்லாயிருக்கும். கனரக வாகனங்கள்லாம் லாரி, ஜேசிபி, கிரேனு, பஸ்ஸு இந்த மாதிரி வந்து ஆஸ்துமா, வீசிங், டிபி கேன்சர் கொண்டவங்க உண்டு இவங்க பரம்பரையில். இவங்களுக்கு வந்து வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் உண்டு. இந்த நட்சத்திரம் கொண்டவங்களுக்கு வந்து வீட்டில் வடமேற்கு வாஸ்து ப்ராப்ளம் உண்டு, அது செக் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கான தொழில் வந்துட்டு இந்த மாதிரி செய்யலாம். மருத்துவம் சார்ந்தும் ஜோதிடம் சார்ந்தும் டிரான்ஸ்போர்ட்டு, கனரக வாகனங்கள், எளிதில் கெட்டுப்போகும் உணவு தொழில் செய்யலாம். எளிதில் கெட்டுப்போகும் தொழில்னு பேர். உணவு தொழில் எளிதில் கெட்டுப்போகும். காய்கறிகள், பழங்கள் வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, காய்கறிகள் பழங்களை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து இவங்களுக்கான பீஜ மந்திரம் டெய்லி தினமும் வந்து 21 முறை சொல்லணும். ஓம் கம் பூஷ்ய நட்சத்திராய நமக, ஓம் கம் பூஷ்ய நட்சத்திராய நமக, இது சொல்லிட்டு வரலாம். இவங்க நல்ல அன்பு, பாசம், கேரிங் கொண்டவங்க சார். என்ன கடகத்தில் போயிட்டு வரும் இந்த பூச நட்சத்திரம். கடகன்றது சந்திரனோட வீடு. தாய்மை குணம் கொண்டவங்க, அன்பு, பாசம் இதெல்லாம் கொண்டவங்க, நல்ல அன்பானவர்கள், பண்பானவர்கள். பூச நட்சத்திரம் நல்ல அருமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் ஓரியன்டாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருப்பின் என்னுடைய நம்பருக்கு வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். தருமபுரி மாவட்டம் ஜோதிடரணி, தருமபுரி மாவட்ட ஜோதிடரணி தலைவர் பாலாஜி, பைரவா ஜோதிட நிலையம். என்னுடைய நம்பர் பக்கம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகன்ற பட்சத்தில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ நல்லா இருந்தால் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
யாரா யாரா இவன் ஊரை கேட்டா தெரியும்.